ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்ல Ajithkumar மற்றும் ஹெச் வினோத் அவர்களோட காம்பினேஷன் வந்த பிளாக் பஸ்டர் மூவி துணிவு, அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா யுவர் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்கு. அந்த பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா ஆல்ரெடி Ajithkumar டார்க் டெவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து ஆல்ரெடி அந்த பேங்கை உள்ளே பூந்து எல்லாருமே அந்த ஹாஸ்டேஜாக பிடிச்சி வச்சிருப்பாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வெளில வந்து போலீஸ், மீடியா, அதுக்கப்புறம் வந்து அரசியல்வாதிங்க எல்லாருமே அவர் கூட நெகோசியேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் வந்து உள்ளேயும் வந்து எல்லாரும் எல்லாரும் ஹாஸ்டேஜாக இருப்பாங்க, வெளியும் ஒரே பரபரப்பாக இருக்கும். ஆனால் ஃபைனலாக என்ன ஆகுதுன்னா இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. அவர் Ajithkumar வந்து Ajithkumar மற்றும் மஞ்சு வாரியர் வந்து பணத்துக்காக கொள்ளையடிக்கல, அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு சேட் ஃப்ளாஷ்பேக் இருக்கு. எப்படி வந்து ஒரு பேங்க் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி மக்கள் மக்களை வந்து இந்த அரசியல்வாதிங்க, பேங்கர்ஸ் எல்லாம் எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வெளிக்கொணர்றதுக்கு தான் வந்துட்டு அவர் வந்து அந்த அந்த பேங்கை வந்து ஹாஸ்டேஜாக பிடிச்சி வச்சிருப்பாரு. ஸோ ஃபைனலாக அவர் வந்து எல்லா உண்மையை வெளில கொண்டு வந்தாரா இல்லையா, தப்பு செஞ்சவங்களா தண்டிக்கப்படுறாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்குது. ஸோ இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்னு பார்ப்போம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து வலிமை படம் வந்துச்சு, அது அப்படியே ரசிகர்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சு. ஸோ Ajithkumar நல்லா பிளான் பண்ணி இந்த படத்தை வந்து ரசிகர்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி கம்ப்ளீட் ஸ்டைலிஷா யூஸ்வல் Ajithkumar கிட்ட என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. லாட் ஆஃப் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இந்த படம் ஃபுல்லா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படம் விஜய் அவர்களோட வாரிசோட மோதி மோதிச்சு அதை ரெண்டுமே சேம் டைம் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு விஜய் அண்ட் அஜித் படம் சேம் டைம் போடா போட்டி போட்டு ரிலீஸ் ஆகுறது இந்த டைம் இந்த டைம்ல தான். அதுவும் இந்த படத்து ஹிட் ஆகுறதுக்கு ஒரு பெரிய ரீசனா இருந்துச்சு. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஸோ வந்து Ajith குமாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இது வந்து மணி ஹைஸ்ட் அந்த படம் வந்து அந்த சீரீஸ் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் அதோட ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த படம் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இந்த படத்தில் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே பட பட படன்னு ஃபாஸ்ட்டாக இருக்குது. நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சமுத்திரக்கனி இந்த பக்கம் ஓடுவார், மஞ்சு வாரியர் இந்த பக்கம் ஓடுவாங்க. அதனால செம ஃபாஸ்ட் ஸ்க்ரீன் பிளேயாக வந்திருக்கு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்து சூப்பர்பாக எடுத்திருக்காங்க. எக்ஸலண்ட் கோரியோகிராஃப். ஒரு வந்து ஒரு பேங்க் தான் ஃபுல் செட் படம் ஃபுல்லாக. ஃப்ளாஷ்பேக்கில் சில சீன்ஸ் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கை சுற்றியே நடக்குது வந்து படம் வந்துட்டு. இதில் காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா காமெடி ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மோகன பட்டிமன்ற பேச்சாளர் மோகன சுந்தரம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு பிடிச்சது, எல்லா ஆடியன்ஸ்க்கும் வந்து பிடிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர்ஸ் கரண்ட்ல ட்ரெண்டில் இருக்க எல்லா யூடியூபர்ஸும் அங்கங்கே இந்த படத்தில் நிறைய இடத்துல வந்து அவங்கள வந்து ப்ளே பண்ண வச்சிருக்காங்க. அதுவும் இந்த படத்தோட ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரியில் வந்து சோஷியல் மெசேஜ் வந்து பேங்க்கில் நடக்கிற ஃப்ராடு அதெல்லாம் வந்து பக்காவாக ஸ்க்ரீன் பிளே வந்து அந்த ரீசன்ஸ்லாம் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மியூசிக், விஎஃப்எக்ஸ், அந்த மணி ஹேஸ்ட் படத்தில் வர மாதிரி விஎஃப்எக்ஸ், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. மஞ்சு வாரியர் வந்து ஒரு நல்ல செலெக்ஷன் இந்த படத்துக்கு. அஜித்தோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் மஞ்சு வாரியர். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த படத்துலையும் சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க வந்துட்டு. இப்போ இந்த படத்தோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த படம் மோஸ்ட்லி வந்து ஒரு ஒரே இடத்துல நடக்குது. ஸோ ஆப்வியஸாக there are lot of logic loop holes வந்து படத்தில் வந்து நிறைய இருக்குது. Because three ஹவர்ஸுக்கு ஒரு பேங்க்ல நடக்கிற ஒரு சம்பவத்தையே நீங்கள் எடுக்கணும்னா நிறைய லூப் ஹோல்ஸ் ஆப்வியஸாக இருக்க தான் செய்யும். அது வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து லேக்காகவும் கொஞ்சம் வீக்காகவும் இருக்குது வந்து படத்தில் வந்துட்டு. அதுக்கப்புறம் சாங்கோட பிளேஸ்மெண்ட் வந்து தப்பாக இருக்குது வந்துட்டு. அதாவது காசே தான் கடவுளோட அந்த படத்தோட வந்து சீரியஸ் டைம்ல அந்த அந்த பாட்டை போட்டு ஒரு மாதிரி ஒரு ஒரு சீரியஸ்னஸ் ஆஃப் the மூவியை வந்து கொஞ்சம் டவுன் பண்ணிட்டாங்க வந்துட்டு. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு excellent commercial movie, just made for the Ajithkumar fans. கண்டிப்பாக பாருங்க, சூப்பர் படம் வந்துட்டு. Thank you.